ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் ட ரோட்டல நீ வேகமாக போகாத நீ நானும்ோதி கேட்டப்பன் காட்டுல நீ நானும் மோதி கேட்டப்பன் காட்டுல நம்மள யாரு வந்து சப்பாத்துவா நாட்டுல நாட்டுல வேகத்தட அண்ண வேகத்தட தம்பி வேகத்தட வேகத்தட ரோட்டுல நீ வேகமாக போகாத நாட்டுல பறக்க கிளம்பி நீதான் போறியே முட்டி மோதி கீழே விழுந்து வாரியே அறக்க பறக்க கிளம்பி நீதான் போறியே முட்டி மோதி கீழே விழுந்து வாரியே கைய காலு உடஞ்ச வாழ்க்கை போச்சுடா கையக்கால் உடஞ்ச வாழ்க்கை போச்சுடா சில பேருக்கு மாண்ட உழஞ்சு நின்று போச்சு மூச்சுடா மூச்சுடா வேகத்தட அண்ண வேகத்தட தம்பி வேகத்தட வேகத்தட ரோட்டல நீ வேகமாக போகாத நாட்டில் நீ நானும்தி கிடப்ப காட்டல நீ மோதி கிடப்ப காட்டல நம்மல யாரு வந்து காப்பாற்றுவாய் நாட்டில் நாட்டில் வேகத்தட வேகத்தட ரோட்டல நீ வேகமாக போகாத நாட்டில் ஐக்கிள் தான் ஓட்டுனதான் மறந்துட்டேன் இப்போ பைக்கு ஒன்று வாங்கி நீ தான் பறந்துட்ட சைக்கிளில் தான் ஓட்டுனதான் மறந்துட்ட இப்போ பைக்கு ஒன்று வாங்கி நீ தான் பறந்துட்ட அஞ்சு நிமிஷம் என்ன போக மறந்துட்ட நீ அஞ்சு நிமிஷம் இன்னு போக மறந்துட்ட அந்த ஆண்டவன்ட்ட போய் நீயும் சேர்ந்துட்ட சேர்ந்துட்ட வேகத்தட அண்ண வேகத்தட தம்பி வேகத்தட வேகத்தட ரோட்டல நீ வேகமாக போகாத நேத்தல நீ நானும் மோதி கடுப்பும் காட்டல நீ நானும் மோதி கடுப்பும் காட்டலை நம்மளை யாரும் வந்து காப்பாற்றுவான் நாட்டில் நாட்டில் வேகத்தடை அண்ணன் வேகத்தடை தம்பி வேகத்தட வேகத்தட ரோட்டல நீ வேகமாக போனாத நாட்டில்